அவர்கிட்ட பிடிச்ச விஷயம், நாங்கள் நிறைய மியூசிக் பார்த்துருக்கோம். படத்தில் ஒரு 3 சாங் அப்படின்னா டல் ஆயிடுவாங்க. என்ன சார் 3 சாங் தானா சார், இங்கே மெலோடி வச்சுக்கலாமே சார், சார் இங்கே ஒரு கரெக்டாக ஒரு பேத்தாஸ் போகிறதுக்கு இடம் இருக்கா சார், இங்கே ஒரு பேத்தாஸ் சாங் வச்சுக்கலாமே சார் அப்படின்ட்டு ஒரு 5 சாங்காவது இருந்தால் தான் அவங்களுக்கு படமாக தெரியும். நம்ம 2 சாங் 3 சாங்னா ரொம்ப டல்லாகிடுவாங்க. ஃபஸ்ட்டு நிறைய இடம் சில டேரக்டர் பண்ணுவாங்க, 5 சாங் ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க எனர்ஜியாக இருக்கணும்ல, படத்தில் 2 சாங் இருக்காது, அடுத்த வருஷம் அது வேறமான டேரக்டருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர் சாங்கே வேணாம்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அப்போ அங்கே அவர் இசையமைப்பாளர் இல்லை, அங்கே அவர் ரசிகராக இருந்திருக்கார். அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ரசிகனாக இருந்தால் பார்த்துருக்காரு தவிர தான் இசையமைப்பாளர் அந்த கோணத்தில் பார்க்கல அவர். பாலாஜி மாதவன் சார் சொல்லும்போது ஒன்று வந்து உணர முடிஞ்சுது, எல்லாத்தையும் சந்தோஷமாக, எடிட்டரை பற்றி சந்தோஷமாக சொல்கிறாரு, மியூசிக் பற்றி பெருமையாக சொல்கிறாரு, லிரிக்ஸ் ரைட்டரை பற்றி பெருமையாக சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் பெருமையாக அந்த சந்தோஷமாக சொல்லும்போது இந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல படம், மக்களுக்கு பிடிக்கிற படமாக கண்டிப்பாக அமையும் நமக்கு தோணிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு அத்தாச்சா ட்ரெய்லர், நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த சிவாஜி சாங் இல்லை, இதுக்கு டைட்டில் வந்து இடி மின்னல் காதல் இருக்குல்ல, காதல் முத்தம் விபத்து அப்படின்னு வச்சுக்கோங்க போல இருக்கு. ட்ரெய்லர் சாங் பார்க்கும்போது அப்படி எனக்கு தோணுச்சு, கதை அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், இவர் கொஞ்சம் நம்ம ஏமாத்துறதுக்காக இடி மின்னல் காதல் வச்சுருக்காரு. ட்ரெய்லர் பார்க்கும்போது படம் பார்க்கும்போது தோணுச்சு. எப்போ ஒரு ட்ரெய்லர் சாங் பார்க்கும்போது படம் பார்க்க நமக்கு தோணுதோ அப்போ அது வெற்றி. அப்போ 100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்குகிற ஹீரோக்கள் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கோடிக்கணக்கான ரசிகர் வச்சுருக்காங்க. அதுதான் அவங்களுடைய சம்பாதிச்ச மிகப்பெரிய சொத்து. படம் எப்படி இருக்கோ இல்லையோ அவங்க பார்த்துடணும், ஃபஸ்ட் நாள் பார்த்துடணும். இந்த படத்தை பார்த்தே அவங்க தீரணும் ரசிகர்களுக்கு. ஒரு பெரிய நடிகரோட படம் ரொம்ப சுமாராக இருக்கும், உட்கார கூட முடியாது. அப்போ ரசிகர் சொல்லுவோம் படம் சரியில்லை, ரொம்ப மொக்கம்போம். அதை பார்த்துட்டு நான் சொல்கிறேன்னு போவான். இதுதான் ரசிகர். சின்ன படங்களுக்கு சரியில்லைன்னா போக மாட்டாங்க. பெரிய நடிகர்கள் அந்த அஸ்திவாரங்கிறது கோடிக்கணக்கான ரசிகர்கள் தான் அந்த அஸ்திவாரம். படம் எப்படி இருந்தாலும் அது கலெக்ஷன் ஆயிரும். சிறிய படங்கள் அஸ்திவாரம் மீடியாக்கள், நீங்கள் தான் அஸ்திவாரம். இப்போ படம் பார்க்க தெரிஞ்சு வச்சு, ஏன்னா அவர் ஒரு அதிசயம். இது மேடைக்காக சொல்ல, இப்படிப்பட்ட டேரக்டர்கள் ஒரு 10-15 ஃபீல் இருந்தால் தான் இந்த சினிமா, இந்த தமிழ் சினிமா உருப்படும். ஏன்னா இன்றைக்கி சில இயக்குநர்கள் படம் பண்ணுறாங்க, தொடர்ந்து படம் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் ப்ரொடியூசர் கூட தொடர்ந்து பண்ணுறாங்களா? கேள்விக்குறி.
பிவாசி சார் தொடர்ந்து சில குறிப்பிட்ட தயாரிப்பாளரோட தொடர்ந்து படம் மட்டும் இருந்தார். அதான் உண்மையான டைரக்டர். அவர் தான் தயாரிப்பாளர்களை காப்பாற்ற டைரக்டர். அப்போ எந்த இயக்குனர் வந்து தொடர்ந்து அடுத்த ப்ரொடியூசர் படத்தில் ஒரு குறிப்பிட்ட ஏற்கனவே படம் பண்ண ப்ரொடியூசர் தொடர்ந்து பண்ணுறாரோ அவர் தான் சரியான இயக்குனர். இன்னொன்று, ஏன்னா அவர் ஹீரோக்களுக்கான இயக்குனர் இல்லை, அவர் மக்களுக்கான இயக்குனர். இந்த ஹீரோ வச்சு இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணால் ஜெயிக்கும், அவ்வளோதான். ஸ்கிரிப்டுக்காக அவர் ஹீரோவை யூஸ் பண்ணாரே தவிர ஹீரோவுக்காக ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணல. இந்த மாதிரி இயக்குநர்கள் வேணும், இன்னும் வேணும். அவங்க இந்த இயக்குனர் அவங்க முன்னோடியாக எடுத்துக்கணும். நம்ம சொல்கிற ஹீரோ கேட்டால் தான் நம்ம டைரக்டர். அப்போ பிஎஸ் சொல்கிறது தான் ஹீரோக்கள் கேட்பாங்க. அதனால் தொடர்ந்து ஹிட்டு கொடுக்க போணுச்சு. அப்போ அவர் டைரக்டர். இவருக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, வர இளைய தலைமுறை எல்லா இயக்குனருக்கும் பிஆர் சார் மாதிரி ஆளுகளை முன்னோடியாக எடுத்துக்கணும். அவங்க தெரிஞ்சுக்கணும் எப்படி இவர் தொடர்ந்து பண்ணார், எப்படி இத்தனை படம் தொடர்ந்து Rajni யோட பண்ணுறாரு, ஸோ ஒரே பிடிச்சது எப்படி இத்தனை படம் தொடர்ந்து பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஆராய்ஞ்சாலே போதும் நம்ம எப்படி நடந்துக்கணும்ட்டு. அதனால் அந்த வழியில் நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், இயக்குனராகவும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் பாலாஜி மாதவன் அவர்கள்.